ஓம் பிரம்மஸ்வரூபாய நமக. ஓம் ஸ்தூலஸ்வரூபாய நமக. ஓம் சூட்சமஸ்வரூபாய நமக. ஓம் கனகஸ்வரூபாய நமக. ஓம் கணனஸ்வரூபாய நமக. ஓம் ஆத்மஸ்வரூபாய நமக. ஓம் குரு ஸ்வரூபாய. ஓம் தேயஸ்வரூபாய நமக. ஓம் வாயுஸ்வரூபாய. ஓம் கமலஸ்வரூபாய நமக. ஓம் சகஸ்ரஸ்வரூபாய நமக. ஓம் காந்தஸ்வரூபாய நமக. ஓம் புஷ்பஸ்வரூபாய நமக. ஓம் காலஸ்வரூபாய நமக. ஓம் அகோரஸ்வரூபாய நமக. ஓம் ஜென்மஸ்வரூபாய நமக. ஓம் கர்மஸ்வரூபாய நமக. ஓம் தர்மஸ்வரூபாய நமக. ஓம் ரிஷிஸ்வரூபாய நமக. ஓம் முனீஸ்வராய. ஓம் தேவஸ்வரூபாய நமக. ஓம் ஸ்வேதஸ்வரூபாய நமக. ஓம் ரக்தஸ்வரூபாய நமக. ஓம் மங்களஸ்வரூபாய நமக. ஓம் மரகதஸ்வரூபாய நமக. ஓம் பிரணவஸ்வரூபாய நமக. ஓம் சித்திஸ்வரூபாய நமக. ஓம் முக்திஸ்வரூபாய நமக. ஓம் மந்திரஸ்வரூபாய நமக. ஓம் ருத்ரஸ்வரூபாய நமக. ஓம் குபேரஸ்வரூபாய நமக. ஓம் வர்ணஸ்வரூபாய நமக. ஓம் இந்திரஸ்வரூபாய நமக. ஓம் நவகிரகஸ்வரூபாய நமக. ஓம் அஷ்டசித்திரூபாய நமக. ஓம் மாயஸ்வரூபாய நமக. ஓம்.
ஓம் மூர்த்தி சுரூபாய நமக. ஓம் சக்தி சுரூபாய நமக. ஓம் சிவஸ்வரூபாய நமக. ஓம் விஷ்ணு சுரூபாய நமக. ஓம் சூட்சம சுரூபாய நமக. ஓம் கனக சுரூபாய நமக. ஓம் கணன சுரூபாய நமக. ஓம் ஆத்மஸ்வரூபாய நமக. ஓம் கந்த சுரூபாய நமக. ஓம் மூல சுரூபாய நமக. ஓம் காலஸ்வரூபாய நமக. சுரூபாய நமக. ஓம் சேத்திர சுரூபாய நமக. ஓம் நேத்திர சுரூபாய நமக. ஓம் தீர்த்த சுரூபாய நமக. ஓம் சாஸ்திர சுரூபாய நமக. ஓம் பீஜா சுரூபாய நமக. ஓம் பீஜ சுரூபாய நமக. ஓம் ஆசன சுரூபாய நமக. ஓம் புவன சுரூபாய தவ சுரூபாய நமக. ஓம் ஜென்ம சுரூபாய நமக. ஓம் கர்ம சுரூபாய நமக. ஓம் தர்ம சுரூபாய நமக. ஓம் ரிஷி சுரூபாய நமக. ஓம் முனி சுரூபாய நமக. ஓம் ராஜஸ்வரூபாய நமக. ஓம் சாது சுரூபாய நமக. ஓம் அதிதி சுரூபாய நமக. ஓம் அனுகிரக சுரூபாய நமக. ஓம் ஆதார சுரூபாய நமக. ஓம் ஆதி சுரூபாய நமக. ஆய நமக. ஓம் ருத்ர சுரூபாய நமக. ஓம் குபேர சுரூபாய நமக. ஓம் வருண சுரூபாய நமக. ஓம் இந்திர சுரூபாய. ஓம் அஞ்சன சுரூபாய நமக. ஓம் அமிர்த.